வணக்கம் தலைமையிலே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உலக அரங்கில் பொய்களை சொல்லியதன் நிமித்தம் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இன்று அவமானப்பட்டு நிற்கிறார்கள். நீண்ட காலம் பொய் உயிர் வாழாது. பொய்களை திணிக்கலாம், பலர் பேசலாம். ஆனா காலம் தாமதமானாலும் சரி, சத்தியம் நிச்சயமாக ஜெயித்தே தீரும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் சண்டையில பாகிஸ்தான் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இந்திய போர் விமானங்கள் 6 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம். அதில் 4 ரஃபால் போர் விமானம் பிரான்ஸ் நாட்டுக்கு சொந்தமானது, ஒன்று சுக்கோய், இன்னொன்று மிக் என்று சொன்னாங்க. இது என்ன ஒரு பிரச்சனைனா, எந்த வித ஆதாரத்தையும் கொடுக்காமல் சொன்னாங்க. ஒரு சிறிய ஆதாரம் கூட கொடுக்கல. போர் விமானங்கள் வந்து அவங்க இந்திய எல்லையில தகர்த்திருந்தாலும் சரி, பாகிஸ்தான் கூட தகர்த்தாலும் சரி, நிச்சயமாக டெப்ரி அப்படிம்பாங்க, குப்பைகள் நிச்சயமாக விழுகும். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவ்வளோ பெரிய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு எரிந்து சாம்பலாய் விழும்போது நிச்சயமாக குப்பை கிடைக்கும். எந்த வித ஒரு சிறிய ஆதாரம் இல்லாம பாகிஸ்தான் அப்பட்டமாக மிக கேவலமான முறையில இந்த பொய்ய சொன்னாங்க. எப்பொழுதுமே குரைக்கின்ற நாய் கடிக்கவே கடிக்காது, கடிக்கின்ற நாய் குரைக்கவே குரைக்காது. நல்ல வித்தியாசம் தான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு இப்படியே சொல்லலாம். அவர்கள் குரைக்கின்ற நாய், அடி வாங்கி கொண்டு தொடர்ச்சியாக குரைத்து கொண்டே இருக்கும் நாய். இதுல இன்னொரு பிரச்சனைனா, உடனடியாக எந்தவித ஆதாரத்தையும் சரிபார்க்காமல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 6 போர் விமானங்கள் கீழே விழுந்து விட்டதுன்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக எந்த ஆதாரம் இல்லாமல் பேசினார். அமெரிக்கா இது ஏன் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இதை பாகிஸ்தானுக்கு துணையா நிக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று பாகிஸ்தான் அமெரிக்காவின் கள்ள குழந்தை, இரண்டாவது ரஃபால் போர் விமானம் தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய போர் விமானமான F-16, F-15, F-35 இதுக்கெல்லாம் மாற்றாக வந்து வெற்றி பெற்று கொண்டிருப்பது ரஃபால் போர் விமானங்கள் தான். இது பிரான்ஸ் நாட்டு தயாரிப்பு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு ரஃபால் போர் விமானங்கள் கூட செய்து வைக்கவே முடியாது. அவங்களுக்கு ஆர்டர்லாம் வந்து முன்கூட்டியே இருக்கு. பல நாடுகள் அவங்களுக்கு ஆர்டர்களை குவிச்சிருக்கிறாங்க. அவங்க செய்ய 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 விற்றுக்கொண்டே இருக்கிறது. அந்த அளவுக்கு ரஃபால் புகழ் பெற்றிருக்கு. இன்னைக்கு வந்து F-16 வியாபாரம் குறைவதற்கே ரஃபால் தான் காரணம். எப்பொழுதுமே இந்த இராணுவ ரீதியான போர் விமானங்கள், ஆயுதங்கள்ல நீங்க ஒன்று வாங்கணும் அப்படின்னா முதல் நம்ம தேர்வு செய்ய வேண்டிய நாடு ஜெர்மனி தான். ஜெர்மனி தயாரிப்புகள், அது போர் விமானங்கள் ஆகட்டும், டாங்குகள், லெப்பர்டு டாங்குகள் ஆகட்டும், இயந்திர துப்பாக்கிகள் ஆகட்டும், ஜெர்மனியுடைய தரம் மிக சிறந்த தரம், நம்பர் 1 இன் the world அப்படிங்கலாம், ஜெர்மன் தான். ஆனா அவங்க வந்து அதெல்லாம் பெருசா அதிகமாக அழட்டிக்கிறது இல்லை. இரண்டாவது, போர் விமானங்கள் நெட்டா நம்ம வந்து பிரான்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ரஷ்யா அதிகமாக செய்கிறாங்க. ஆனால் இன்று வரை ரஷ்யாவால் பயணிகள் விமானத்தை ஒரு வெற்றிகரமாக தயாரிக்க முடியல ரஷ்யாவால். ஆனால் ஜெர்மனி, பிரான்ஸ் இரண்டும் சேர்ந்து பயணிகள் விமானத்தை மிக சிறந்த அளவில், அதுலேயுமே அமெரிக்காவுடைய போயிங்கை தோற்கடிச்சது பிரான்ஸும் ஜெர்மனியும் தான். அவங்களுடைய ஏர்பஸ் இன்னைக்கு நம்பர் 1 ஏர்பஸ்மே செய்ய செய்ய வித்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பல ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு வந்து ஆர்டர் குவிஞ்சிருக்கு. மூன்றாவது வந்து இந்த ஆயுதங்களை நம்ம வந்து பார்க்கணும்னா ரஷ்யாவிடம் வந்து வாங்கலாம். நான்காவது தான் அமெரிக்கா பக்கம் போகணும். ஆனால் அமெரிக்கா வந்து மிக அதிகமாக பளபளப்பாக தெரியும் வியாபாரத்தில். ஏன் அப்படின்னா அவர்களுடைய அந்த ஆங்கில மொழி. இப்போ நான் மேற்கொண்டு சொன்ன இந்த மூன்று நாடுகள் ஜெர்மனி, பிரான்ஸ், ரஷ்யா, இவங்களுடைய மொழி கொஞ்சம் கூட உலக நாடுகளுக்கு புரியாது. ஆனால் ஆங்கிலம் அப்படி இல்லை. ஆங்கிலத்துக்கு நாம் இன்னுமே அடிமையாக தான் இருக்கோம். ஒன்று. இரண்டாவது சினிமா. உலகத்திலேயே அதிகமாக சினிமா எடுப்பது அமெரிக்கா தான். மேற்கொண்டு சொன்ன நான் அந்த மூணு நாடுகளுக்குமே சினிமா எடுக்கும் பழக்கமே கிடையாது. இந்த சினிமா நம்ம எந்த அளவுக்கு ஆட்படுத்தும் அப்படின்னா, ஒரு சோப்லாங்கிய அவன் ஒரு சினிமாவில் வந்து ஒரு சோப்லாங்கி, ஒரு நடிகன், ஒரு நிழல், ஒரு கூத்தாடி, வேற எதுக்குமே ஆக மாட்டான். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? சூப்பர் ஸ்டார், தளபதி என்று நிஜத்தில் நம்முடன் வாழும் கதாநாயகர் கதாநாயகர்களை விட்டு கொடுத்து இந்த நிழலின் பின்னால் போறோம். சினிமா எந்த அளவுக்கு நம்ம ஆதிக்கம் செலுத்துப்பாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, சினிமாவில் நடிப்பதுதான் தகுதி என்று இன்னைக்கு நம்மை ஆட்சி செய்பவர்கள் எல்லோருமே, ஆட்சி செய்ய போகிறவர்கள் எல்லாருமே சினிமாவில் தான் வந்தாங்க. இது மிகப்பெரிய ஆதங்கம். ஒரு உண்மையான போராடுகின்ற, நமக்காக பாடுபடுகின்ற கதாநாயகன் கதாநாயகி பக்கத்தில் இருப்பாங்க, தெருவில் இருப்பாங்க. அவங்கள விட்டுக்கிட்டு இந்த கூத்தாடி பின்னால போறது மிகப்பெரிய அவமானம். சரி, ஓகே. இந்த சினிமாவின் ஆதிக்கம் இன்னைக்கு உலகத்தில் அதிக சினிமா எடுக்கிறது அமெரிக்கா தான், ஹாலிவுட் தான். அதன் மூலமாக அவர்கள் பொருள் வந்து சினிமாவில் பயங்கரமாக காட்டி அதன் மூலமாக விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. ஆனா இந்திய அரசும் சரி, நாமும் சரி, நமக்கு ஏதோ பொருள் தேவைப்படுது, வாங்குறோம். அது வந்து வீட்டு உபயோகப் பொருளாகவே இருக்கலாம். எதை வாங்கலாம் அப்படின்னா ஜெர்மனி தயாரிப்பை கண்ணை மூடி வாங்க. மிக சிறந்த தயாரிப்பு, கொஞ்சம் கூட விட்டு தர மாட்டாங்க அவங்க ஜெர்மனி வீட்டு உபயோகப் பொருளை. அதுக்கப்புறம் பிரான்ஸ் வந்து வீட்டு உபயோகப் பொருளை மிக அதிகமாக இல்லை, கிடைச்சா கண்டிப்பாக வாங்க, தரம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ரஃபால் போர் விமானங்கள் 4 சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு ரொம்ப பொறாமையா சொல்லிட்டு இருப்பானுங்க பாகிஸ்தான்ல. அது இன்னும் ஒரு படி மேலே போய் பாகிஸ்தானுடைய லெப்டினன்ட் ஜெனரல் கித்வாய் அப்படிம்பாங்க. அவன் என்ன பண்றான், அவன் வந்து இப்போ ஓய்வு பெற்றான். இஸ்லாமாபாத் பாலிசி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்னு சொல்லி ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கான். அவன் இன்னும் ஒரு படி மேலேயே போயிட்டான். அந்த ராஸ்கல் என்ன சொன்னான் அப்படின்னா, 4 ரஃபால் போர் விமானங்களின் டெய்ல் நம்பர் அப்படிம்பாங்க. வால் பகுதியில் நம்பர் இருக்கும். நம்ம கார்களுக்கு இரு சக்கர வாகனங்களுக்கு உள்ள நம்பர் பிளேட்டும் அதுவும் ஒன்று தான். அந்த நம்பரை சொல்லி இந்த 4 ரஃபால் போர் விமானங்கள் அடி வாங்குச்சு, வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி அந்த பொய்யை இன்னும் கொஞ்சம் அழகா சொன்னான். அவன் வந்து 4 ரஃபாலுக்கு வந்து நம்பர் சொன்னான். BS 001, BS 0211, BS 022, BS 027. இந்த 4 வரிசை உள்ள போர் விமானங்கள் தான் வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அதிகாரப்பூர்வம் பேசினா, அதை எடுத்து அதை பிடிச்சுக்கிட்டு இந்த அமெரிக்கா மற்ற பிற அடிவருடிகள் இந்தியா மீது பொறாமைப்படுபவர்கள், ரஃபால் போர் விமானம் மீது பொறாமைப்படுபவர்கள் இதை ஊதி பெருசாக்குனாங்க.
The international strategic and defense community, and the IAF for sure, has got its figures right. 4 Rafales, 1 Mirage 2000, 1 MiG-29, 1 Su-30, and 1 Heron UAV, a total of 8 top-of-the-line aircraft. <clears throat> French, Russian and Israeli technology in the hands of the IAF altogether hit Mother Earth inside 1 hour in a dazzling display of incompetence.
இப்போ கூட நீங்கள் கிரிக்கெட்டில் கூட பார்த்துருக்கலாம். இந்த ஆண்கள் கிரிக்கெட்லையும் சரி, பெண்கள் கிரிக்கெட்லையும் சரி, பெண்கள் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, அவங்க இன்னும் எவ்வளோ ரோசமிக்கவங்க இதில் புரியும். தொடர்ச்சியாக இந்த கிரிக்கெட் விளையாடும் போது ஆண்கள் கிரிக்கெட்டில் அந்த பாகிஸ்தான் பன்றி கிரிக்கெட் வீரன் வந்து பேட்டை வச்சு சுடுவது போல முதல்ல செஞ்சு காமிச்சான். அதுக்கப்புறம் வந்து அவன் கையில் வந்து 6 விரலை காமிச்சான். அந்த 6 என்பது 6 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு அவங்க பண்ணி காமிச்சான். அவன் அந்த குறைக்கின்ற நாய் எந்த நிலையில பண்ணி காமிச்சான்னா, மிக பரிதாபமாக கிரிக்கெட்டில் அவர்கள் இந்தியாவிடம் தோற்றுவிட்டு, களத்தில் சண்டையில் தோற்றுவிட்டு பரிதாபமான நிலையில் நின்று, ஆனா இதை போல் சுட்டு வீழ்த்திட்டுன்னு சொல்லி ஒரு அருவருக்கத்தக்க வகையில் சண்டையில ஜெயிக்க என்னைக்குமே அவங்களுக்கு வக்கு இல்லை. போரிலும் சரி, கிரிக்கெட்டிலும் சரி, நிஜ சண்டையிலும் சரி, சண்டையில இந்தியா பக்கத்திலே வர முடியாது. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்த நபர்கள் இந்தியர்கள், இந்திய பெண்கள். அந்த தோற்றுவிட்ட ஒரு வெட்கக்கேடான நிலையில அவன் அப்படி பண்ணி காமிச்சான். இதை விட பெண்கள் கிரிக்கெட்ல எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பெண்கள் பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ச்சியாக பாகிஸ்தான் கூட நடந்த இந்த கிரிக்கெட் விளையாட்டுல தொடர்ச்சியாக 12லயுமே இந்தியா தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய பெண்கள் அணி நிச்சயமாக மனதார்ந்த பாராட்டுகள். 12லையும் தொடர்ச்சியாக வெற்றி, தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்த அவமானமான பாகிஸ்தான் பெண்கள் கிரிக்கெட் அணி இதே போலதான் மைதானத்துல ஆட்டிடியூட் அப்படிம்பாங்க, ரொம்ப பெரிய ரொம்ப பந்தா காட்டுறது. இதே போலதான் 6ன்னு சொல்லி காமிச்சாங்க அந்த பெண்கள் மகளிர் கிரிக்கெட் அணி சேர்ந்தவர்கள். அது வந்து 6 போர் விமானங்களை சுட்டி காட்டுச்சு. தோற்று அவமானமான வெட்க கேடான நிலையில் தான் இந்த பன்றிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, வருகின்ற நவம்பர் மாசத்துல வந்து குவாட் கண்ட்ரிஸ் அப்படிம்பாங்க, அதாவது 4 நாடுகள் இணைந்த ஒரு கூட்டமைப்பு. இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்த 4 நாடுகளும் சேர்ந்து இந்த கடல் பிராந்தியத்தில் ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்காங்க. இந்த 4 நாடுகளுமே கடற் சார்ந்த கப்பற்படை மற்றும் இந்த விஷயத்துல கிங்குன்னு சொல்லலாம், ராஜாக்கள். 4 பேருமே கடல்ல பெரிய ஆட்கள். இவங்க எதுக்கு இந்த கூட்டமைப்பை உருவாக்கினார்கள் என்றாவே, முதல்ல பண்ணது சீனாவின் அச்சுறுத்தலை ஜமாளிக்க தான் இந்த 4 நாடுகளும் கூட்ட அமைப்பு உருவாக்குனாங்க. இந்த கடல்களில் வந்து தொடர்ச்சியாக கூட்டு பயிற்சி மேற்கொண்டுகிட்டே இருப்பாங்க இவங்க, இந்த 4 நாடுகளும். இப்போ வந்து நம்ம சீனா கூட நட்புறவோட போயிட்டு இருக்கோம். ஆனா இது ஆன்டி சீனா அப்படிம்பாங்க, சீனாவுக்கு எதிரான கூட்டணி இந்த குவாட் அமைப்புகள். இத்தனை நாள் வந்து கடற்படை ட்ரில் நடந்துச்சு, கூட்டு பயிற்சி நடந்துச்சு. இப்போ 2025 நவம்பர் மாதம், வருகின்ற மாசத்துல வந்து கூட்டு பயிற்சி நடக்குது. இது வான் கூட்டு பயிற்சி, வான் உபகரணங்கள், அதாவது போர் விமானங்கள், குண்டு போடும் விமானங்கள், இதை கொண்டு ஒரு பிரம்மாண்ட கூட்டு பயிற்சியை நடத்தி காட்டுறாங்க குவாட் நாடுகள். இதை வழி நடத்துவது வந்து இந்தியாவும் அமெரிக்காவும். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் எத்தனை போர் விமானங்கள், என்னென்ன விமானங்கள் இதில் கலந்துக்க போகுதுன்னு சொல்லி பெயர் கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் இதில் பார்வையாளர்களாக அவர்களின் போர் விமானங்களோட பங்கேற்கிறாங்க. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, எந்த ரஃபால் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி நம்பரை கொடுத்தானோ அந்த பாகிஸ்தான் மேஜர் ஜெனரல் பன்றி, அதே நம்பர் தான் இந்திய அரசு இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன இந்தியாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற இந்த கூட்டு பயிற்சியில் இந்திய தரப்பில் ரஃபால் போர் விமானங்கள் BS 021, BS 022, BS 027 கலந்துக்க போகிறது. பிற விமானங்கள் கலந்துக்குது, போர் விமானங்கள் கலந்துக்குது. இந்த ரஃபால் போர் விமானங்கள் எண்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உலகத்துக்கு கொடுத்திருக்கு. அதே சமயத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கொடுத்திருக்கு. இந்த போர் விமானங்கள் தான் சுட்டு வீழ்த்தப்பட்டுன்னு சொன்னது. இது 4ல வந்து 3 கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னால வந்து ரஃபாலுடைய தலைமை செயல் அதிகாரி எரிக் டிராப்பியர் அப்படிம்பாங்க, அவர்கிட்ட வந்து பேட்டி கேட்டாங்க. இந்த மாதிரி இந்தியாவின் ரஃபால் போர் விமானங்கள், ரஃபால் அடிபட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், போர் விமானங்கள் 4 வீழ்த்தப்பட்டதா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பதில் சொன்னார். 4ல்ல ஒரு ரஃபால் போர் விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அதுவும் வந்து சண்டையில வீழ்த்தப்படல, தேவைக்கு அதிகமான உயரத்துக்கு அந்த ரஃபால் எட்டு போயிருக்காங்க. அதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் ரஃபால் போர் விமானம் ஒன்று கீழே விழுந்திருக்கலாம் என்று அவர் பதிவு பண்ணாரு. இன்னைக்கு வந்து நம்ம 3 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அப்ப அந்த ஒரு நம்பர் வந்து தவறுது. இப்போ அவர் சொன்னது சரியா இருக்கு. போர் விமானங்களை எவ்வளவு உயரத்துக்கு கொண்டு செல்லணும்னு சொல்லி ஒரு அளவு இருக்கு, அதை தாண்டக்கூடாது. இங்க என்ன குற்றச்சாட்டு சொல்லப்படுதுன்னா, இந்திய போர் விமானி அளவுக்கு மீறிய உயரத்துக்கு, அது இந்தியாவில தான் பண்ணியிருக்காரு, அவர் பாகிஸ்தானுக்குள்ள பண்ணல, இந்தியாவுக்குள்ள பண்ணாரு. அதனால் அது தொழில்நுட்ப கோளாறால் விழுந்திருக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னாரு. அது கிட்டத்தட்ட உறுதியாகிற மாதிரி இருக்கு. ஆனா அவர்கள் சொன்னது, பாகிஸ்தான் தரப்புல அந்த பன்றிகள் சொன்னது போல 4 போர் விமானங்கள் விழுந்து விட்டதுன்னு எந்த ஆதாரம் இல்லாமல் சொன்னது இன்னைக்கு பொய் என்று நிரூபணமாயிருக்கு. நவம்பர்ல வந்து அந்த ரஃபால் கலந்துக்கும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கும். இதுக்கு முன்னால் இன்னொரு பேட்டி வந்து ரஃபால் தலைமை செயல் அதிகாரிட்ட கேட்டாங்க, இப்படி தொடர்ச்சியாக 4 ரஃபால் போர் விமானங்கள் விழுந்து விட்டு சொல்லிட்டே இருக்காங்களே, நீங்க அதாவது செக் பண்ணலாம்ல, ஏதாவது ஒன்று சொல்லலாம் போது மிக அழகா சொன்னார், விரைவில் உண்மைகள் வெளிவரும், அந்த உண்மைகள் வெளிவரும் போது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கும் உலகத்துக்குனாரு. இன்னைக்கு அதுதான் நடக்க போகுது. அநேகர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து கமெண்ட்ல வந்து ஒரு வெட்கக்கேடு, அவன் என்ன கமெண்ட் அடிக்கிறான்னா, நீங்க வந்து வால்ல வந்து பெயிண்ட்ல மாத்திடுவீங்க, எரிச்சல் வர மாதிரி. பெயிண்டை மாத்துறதுக்கு சீரியல் நம்பர் மாத்திடுறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கு ஆகும், உங்ககிட்ட ஏகப்பட்ட ரஃபால் போர் விமானங்கள் இருக்கு அப்படின்னா, அந்த பயிற்சியில பங்கேற்கும் நாடு இந்தியாவும் அமெரிக்காவும் தான் போர் விமானங்களை கொண்டு போய் சரிக்கு சரியா நிப்பாட்டுறாங்க. இந்த ரஃபால் போர் விமானத்துக்கு எதிரியே அமெரிக்கா தான். அவங்களோட விற்பனை அடிச்சதே பிரான்ஸ் தான், ரஃபால் தான். அப்போ இப்படி பெயிண்ட்ல மாத்துறது இல்ல வேற ஏதாவது இதை போட்ட காரியம் செஞ்சா கண்டுபிடிக்காம விடுவார்களா? எவ்வளோ சோதனை பண்ணுவாங்க அமெரிக்கா, அது உண்மைதானா அதே நம்பர் தானா எத்தனை சோதனை பண்ணுவாங்க. அப்போ கீழ்த்தரமான எந்த சிந்தனையை மற்ற இந்த கமெண்ட்லாம் உண்மையாக இவர்களை விருந்தாளிக்கு பிறந்தவர்கள் என்றதை சொல்ல வைக்கிறதுங்களாம். தொடர்ச்சியாக எந்தவித ஆதாரமின்றி அடி வாங்கி கொண்டு இந்த குறைக்கின்ற நாய் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக போய் தான் இந்த ரஃபால் போர் விமானம் விழுந்தது, பிற போர் விமானங்கள் விழுந்ததுக்கு எந்தவித ஆதாரமே அவனுக்கு காட்டல. ஆனா உலக நாட்டு பத்திரிகைகள் அநேகம், குறிப்பாக இஸ்லாமிய பத்திரிகைகள், அரபிய பத்திரிகை போட்டி போட்டு இது எழுதுனாங்க, எந்த ஆதார செய்தியும் இல்லாமல். அதே நம்ம தாக்குனது வந்து முழுக்க முழுக்க ஆதாரத்தின் அடிப்படையில் சேட்டிலைட் புகைப்படத்தோட கொடுத்தோம். 9 தீவிரவாத மையங்கள் தாக்கப்பட்டிருந்தது.
11 இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டிருந்துச்சு. விமான ஓடுபாதை தாக்கப்பட்டிருந்துச்சு. விமானத்தை நிறுத்தி வைக்கப்படும் ஹேங்கர், கொட்டகைம்பாங்க, அது தாக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்குள்ளே இருந்த மிக பிரம்மாண்டமான உளவு பார்க்கும் விமானம் அழிக்கப்பட்டிருந்துச்சு. அணு மலையின் நுழைவாயில் தாக்கப்பட்டுருச்சு. பயங்கரவாத குடும்பங்கள் முடிக்கப்பட்டிருந்தாங்க, அதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இப்படி இந்த இந்தியா தாக்கிய அனைத்துக்குமே இன்னும் சொல்லிட்டே போகலாம், அத்தனைக்குமே சேட்டிலைட் ஆதாரத்தோட புகைப்படம் கொடுத்து நம்ம பேசணும். ஆனா அதை வந்து பெருசா எழுதாம ஆதாரமற்ற செய்தியை கொடுக்கும் இந்த பாகிஸ்தானை பற்றி அதிகமாக எழுதுறது ஒரு வெட்கக்கேடான இந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு அந்த ஊடக தர்மத்தை தாண்டி ஒரு கேவலமான நிலைப்பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க தான் சொல்ல வேண்டியிருக்கு. நான் ஏற்கனவே பேசும்போது பதிவு பண்ணியிருந்தேன், இந்த சண்டையில வந்து மிகப்பெரிய சேதத்தை பாகிஸ்தான் சந்திச்சுன்னு சொல்லி ஆதாரங்களோடலாம் பேசியிருந்தேன். இது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். சேட்டிலைட் உளவு பார்ப்பதில், இந்த சேட்டலைட் மேல இருப்பதில் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒப்பிட்டே பேச முடியாது. இந்தியா இதுல வந்து இன்னைக்கு உலகத்துல நம்பர் ஒன்னா போயிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய அத்தனையுமே புகைப்படமாக வீடியோ படமாக வச்சிருப்பாங்க இந்தியாவில். ஒன்று ரேடார்கள், கண்காணிக்கக்கூடிய கண்டுபிடிக்கக்கூடிய ரேடார்கள் உலகத்திலேயே நம்பர் ஒன் இன்னைக்கு S-400 இந்தியாவில தான் இருக்கு, அது பாகிஸ்தான் இல்லை. எல்லா வித ஆயுத பதுக்கல்கள் பரப்பவை எல்லாத்தையுமே S-400 கண்டுபிடிச்சு அதை தகர்க்கவும் செய்யும். உலகத்திலே நம்பர் ஒன். அதே போல வான் பாதுகாப்பு சாதனங்கள் பராக் இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து செஞ்சது, மிக துல்லியமாக தாக்கக்கூடியது. இதெல்லாமே இந்தியாவில தான் இருக்கு. இப்போ நீங்க சண்டைக்கு போறீங்க, உங்க எதிரியை வந்து நீங்க பாக்குறீங்க, உங்ககிட்டயும் ஆயுதம் இருக்கு, அவன்கிட்டயும் ஆயுதம் இருக்கு. உங்க எதிரி வந்து உங்களை பார்க்க முடியல, அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா நீங்க அவனை துல்லியமா பாக்குறீங்க, எங்க நிக்கிறான் எல்லாமே தெரியுது. அப்ப நீங்க ஜெயிப்பீங்களா, அவங்க ஜெயிப்பாங்களா? எளிமையா புரிஞ்சுக்கலாம். இந்த ரேடார் வசதி, சேட்டலைட் வசதியில இன்னைக்கு உலகத்துல நம்பர் ஒன் இடத்துல இந்தியா போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் பண்டிகைலாம் ஒப்பிட்டு பேசவே கூடாது. எந்த போர் என்னைக்கு வந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை எப்போ வந்தாலும் சரி, இதை போன்ற படுகேவலமான தோல்வி நிச்சயம். ஆனா இந்த குரைக்கின்ற நாய் போல குரைப்பானுங்க. கடைசியாக வந்து சிவதாணு பிள்ளை அவர்கள் வந்து ஒரு அருமையான காரியத்தை செய்தார். நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். பிரம்மோஸின் ஸ்தாபகர்னு சொல்லுவாங்க சிவதாணு பிள்ளையை, பிரம்மோஸ் ஏவுகணை இந்த சண்டையில வந்து கதாநாயகனாக விளங்கியது, தடுக்க முடியாத சக்தி உள்ளது பிரம்மோஸ், அதன் ஸ்தாபகர்னு சொல்லுவாங்க. அபுதாபியில ஒரு கண்காட்சி, ஆயுதங்கள் கண்காட்சி நடக்குது. எல்லா நாடுகளும் கலந்துக்கிறாங்க. அவர்கள் பொருட்களை அந்தந்த நாடுகள் வச்சிருக்காங்க வியாபாரத்துக்கு. சிவதாணு பிள்ளை தலைமையில நம்ம இந்தியாவில இருந்து ஒரு குழு அங்க போயிருக்காங்க, ஆயுதங்களை கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆயுதம் பிரம்மோஸ் ஏவுகணை. இது 10 வருஷத்துக்கு முன்னால நடந்தது.
அப்போ எல்லோருமே வந்து எல்லா ஸ்டால்ஸ் எல்லா கடையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவையும் வந்து பார்க்குறாங்க பிரம்மோஸ் ஏவுகணை. அதில் வந்து எல்லாத்தையும் கவர்ந்தது பிரம்மோஸ் ஏவுகணை. அப்போ யூஏஇலிருந்து, யுனைடெட் அரப் எமிரேட்லேருந்து அதனுடைய தலைவர்கள் வந்து பிரம்மோஸை பற்றி கேட்டுக்கிட்டு அது வாங்குகின்ற ஆசையில் அதை பேசிக்கிட்டு நகர்ந்த பிறகு பாகிஸ்தான்லேருந்து ஒரு குழு வந்திருந்தாங்க. அவங்களுடைய மேஜர் ஜெனரல் தலைமையில் ஒரு குழு. அதில் வந்து இந்த பிரம்மோஸை வந்து பார்க்கும்போது அந்த மேஜர் ஜெனரல் மற்றும் விமானப்படை அதிகாரி, கப்பற்படை அதிகாரி, பிற அதிகாரிகள் ஒரு குழுவாக வந்து பிரம்மோஸ் ஏவுகணை பற்றி பேசணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்திய குழு இருந்தவங்க வந்து இதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும்னா சிவதானு பிள்ளையால் தான் முடியும். ஏன்னா அவர் தான் இதோட ஸ்தாபகர்னு சொல்லி சிவதானு பிள்ளை அழைக்கிறாங்க. பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்காங்க, பிரம்மோஸ் பற்றி தெரியணுமாம் அப்படின்னு. சிவதானு பிள்ளை வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. அவங்க பிரம்மோஸ் பற்றி கேட்கும்போது சொல்றாரு, 3500 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது, இதை தடுக்கும் சக்தி இன்றைக்கு உலகத்தில் யாருக்குமே கிடையாது. அதே போல தாக்கும் இடம் பின் பாயிண்ட் அக்யூரசிம்பாங்க, பொட்டு வச்ச மாதிரி போய் தாக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு அதற்கான வீடியோக்களையுமே இந்த ஆதாரங்களை போட்டு காட்டுறாரு. சரி, பக்கத்து நாடு தானே தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி போட்டு காட்டுறாரு, பார்க்குறாங்க. ஒரு பிரமிப்பை அந்த பாகிஸ்தான் மேஜர் ஜெனரலுக்கும் அந்த அதிகாரிக்கும் பிரம்மோஸ் கொடுச்சு. அப்போ மெதுவாக கேட்குறாரு பாகிஸ்தான் மேஜர் ஜெனரல், இது வந்து நீங்கள் விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்களா? ஆமாம், விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். சரி, மிடில் ஈஸ்டுக்கு, இந்த அரபு நாடுகளுக்கு இது நீங்கள் விற்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அதுக்கு தானே இங்கே நாங்கள் வந்திருக்கோம், இந்த மிடில் ஈஸ்டுக்கு இது விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ நீங்கள் இந்த அரபு நாடுகளுக்கு விற்கும் போது பாகிஸ்தானுக்கு நீங்கள் விற்கலாம்ல அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு அந்த மேஜர் ஜெனரல். உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வாங்க, உடனே சிவதானு பிள்ளைகிட்ட பதில் வந்துச்சு. Sir, for Pakistan it free delivery item sir அப்படிங்கிறார். ஒரே நொடிக்குள்ள. முதல்ல அவனுக்கு புரியல, என்ன சொல்ல வராருன்னு புரியல. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவருடைய அந்த பதில் புரியுது. மேஜர் ஜெனரல், பாகிஸ்தான் மேஜர் ஜெனரலுக்கும் அதிகாரிக்கும், அதாவது பாகிஸ்தானுக்கெல்லாம் நீங்க காசு தர வேணாம், இலவசமா இதை நான் உங்களுக்கு அனுப்புவேன் அப்படிங்கிறார். அதாவது தாக்குதல் நடத்துவோம், உன்னால் தடுக்கவே முடியாது, இலவசமாக பிரம்மோஸின் தாக்குதலை நீ பெற்றுக்கொள்வாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு நொடியில பதில் சொன்னார். அப்படியே முகம் இறுகி போய் அவனுக்கு அங்கிருந்து போயிட்டானுங்க. ஒரு இந்தியன் அப்படின்னா இப்படி இருக்கணும், சிவதாணு பிள்ளை போல அந்த திமிர் நம்மகிட்ட இருக்கணும். நம்ம எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னா இருக்கும். அதாவது அஹிம்சையில, அன்புல, எல்லாத்துலேயுமே, அடியில, யுத்தத்துல எல்லாம் நம்பர் ஒன் தான். நம்ம கிட்ட எல்லாம் இந்த குரைக்கின்ற நாய்கள்லாம் வச்சுக்கவே கூடாது. அவரெல்லாம் கேட்டால் இப்படிதான் பதில் சொல்லணும். ரொம்ப அருமையான பதில். அதுக்கப்புறம் சொல்லிட்டு மிகப்பெரிய சிரிப்பை சிவதாணு பிள்ளை சிரிச்சாரு. அவனுக்கு இறுகிய முகத்தோட அங்கிருந்து போயிட்டாங்க.
இவரோட பேட்டி முடிஞ்சா இணைக்கிறேன், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
What did that Pakistani general ask you at that arms exhibition in Abu Dhabi? I want to hear this from you.
Yes. So he saw everything. He was very much fascinated. He said, it's a good missile. Do you want to sell to Middle East? Yes, that's why we have come. I say, if you are going to sell to Middle East, will you sell it to Pakistan? I said, sir, for Pakistan it's a free delivery item.
<laughs> And
immediately his face changed because we did not expect this answer. He became grim and walked out of that place.
<laughs> Okay.
திரும்ப சொல்றேன், இது கிரிக்கெட்டை வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். களத்துல தோற்கின்ற அந்த பேடிகள் இந்தியாவுடன் கிரிக்கெட்ல குறிப்பாக மகளிர் அணி கூட தொடர்ச்சியாக தோற்கும் அந்த பேடிகள், ஆனா களத்துல வீண் பம்பு பண்ணுவது, வெட்டித்தனமாக பேசுவது மிக அதிகமாக இருக்கும். இதான் தொடக்கமே சொன்னேன், குரைக்கின்ற நாய்கள் குரைத்து கொண்டே இருக்கும், கடிக்கின்ற நாய் சத்தம் இல்லாமல் கடிச்சு போயிட்டே இருக்குன்னு சொல்லி. வருகின்ற நவம்பர்ல இந்த கூட்டு பயிற்சி நடக்க போது எந்தெந்த போர் விமானம் சொன்னானோ அது எல்லாம் பங்கேற்க போது அன்று இந்த உலகம் மிகப்பெரிய அதிர்வை சந்திக்கும். அந்த பிரான்ஸ் ரஃபால் அதிகாரி சொன்னது போல. நன்றிகள்.